ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு கிண்ண நிறைய பூண்டை உரித்து, அது பெரிய பல் பூண்டுன்றதுனால அதை கட் பண்ணியிருக்கேன் நான். நீங்கள் சின்ன சின்ன பல்லுனா கட் பண்ண வேண்டாம், அப்படியே கூட போட்டு வதக்கிக்கலாம். மிக்சியில் சீ சீக்கிரமாக மையாதுன்றதுக்காக நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த பூண்டை வதக்கி, அதுக்கப்புறம் ஒரு மூணு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நம்ம சேர்க்குறோம். இப்போது இதுக்கு தேவையான காரம் நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து காஞ்ச மிளகா தான் சேர்க்க போகிறேன். அப்போ தான் பார்க்க நல்லா ரெட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மிளகா நான் சேர்த்துருக்கேன். நம்ம கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கலாம், ஏன்னா நம்ம தக்காளி கொஞ்சம் நிறைய போடுறோன்றதுனால. உங்களுக்கு கா காஞ்ச மிளகா கொஞ்சம் நிறைய சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இது சீக்கிரமாக வதங்கி வரணும். ப்ளஸ் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நான் இப்பயே போட்டு வதக்கிடுறேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அப்பப்போ வதக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வந் வடியுது. அப்பப்போ கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. அவ்வளோதான். கடைசியாக நம்ம ஒரு சின்ன அளவு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி மட்டும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி அடுப்பை நிறுத்திக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து எந்த அளவுக்கு மஞ்சிருக்குன்னு. அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். அப்புறம் நம்ம எப்பயும் கொடுக்குற மாதிரி தாளிப்பு கொடுக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான சுவையான பூண்டு சட்னி ரெடி. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.